தமிழ் பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக நான் இப்போ வந்திருக்கிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ நான் தனியாக இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் யூடியூப்பில் மட்டும்தான் வீடியோ போட்டால் அதற்கு மணி வர மாதிரி இருந்தது தானே. இப்போ ஃபேஸ்புக்குள்ளேயும் வீடியோ போட்டால் அந்த வீடியோக்கான அட் வந்து மணி வரும். ஒரு நல்ல விடயம். இப்போ கிரியேட்டருக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி என்று சொல்லலாம். இப்போ நானும் ஒரு கிரியேட்டர்ன்ற வகையில் எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மோனிடைசேஷன் ஒன் பண்ணி படலை. நான் அப்ளை பண்ணினான், இன்னும் எனக்கு அதை அப்ரூவல் பண்ணி இன்னும் எனக்கு மோனிடைசேஷன் ஆக்டிவ் ஆகலைன்னு சொல்லலாம். இப்போ ஓகேங்க, அது ஒரு கவலையான ஒரு விடயமாக இருந்தாலும் இப்போ நான் ஃபேஸ்புக் ஏஜென்ட்ட நான் கதைச்சேன். நான் இப்போ நம்ம அந்த ஹெல்ப் சென்டருக்கு தானே, ஃபேஸ்புக் ஹெல்ப் சென்டர், அங்கே போயிட்டு எப்படி எனக்கு இது ஆக்டிவ் ஆகலை, என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது சில விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. இப்போ அதை நான் உங்களோட நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறேன். நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க. ஓகேங்க, இப்போ என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் இப்போ 88,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ கூட தான். இப்போ நான் ஒரு கிழமைக்கு முதல்லாம் வீடியோ போட்டு நான் நல்ல ட்ரெண்டிங்கானது வீடியோஸ் எல்லாம் 1 லட்சம் போயிருக்கு, 1,20,000 போயிருக்கு, அப்படி நிறைய போயிருக்கு. இப்போ நான் இந்த வீக்குக்குள்ளேயே கடன் ட்ரெண்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நான் போட்டிருக்கிறேன். இருந்த போதிலும் எனக்கு அந்த கண்டென்ட் மோனிடைசேஷன் அது வந்து ஆக்டிவ் ஆகலை. இப்போ நான் சரியாக தானே சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் சரியாக சொல்ல மாட்டாங்க, நான் சரியாக தானே சொல்கிறேன். கண்டென்ட் மோனிடைசேஷன் சரிதானே? மோனிடைசேஷன். <laughs> ஓகே ஓகேங்க. இப்போ தவறாக இருந்தால் தெரியல எனக்கு, எந்த வாயில் அப்படி தான் வருது. ஓகேங்க, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு நல்ல ஒரு செய்தி. இப்போ யூடியூப்பால் மட்டும் வருமானம் வந்து கொண்டிருந்தது நிறைய கிரியேட்டருக்கு. இப்போ ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டாலும் வரும். அப்படி வந்ததால் நிறைய பேர் இப்போ வீடியோ போட, நல்ல வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க ஃபேஸ்புக்கில். ஆனால் நான் ஏஜென்ட் நான் கதைச்சேன்னா ஸ்ரீலங்காவில் இன்னும் அது ஆக்டிவ் ஆகலையாமன்னு சொன்னார். ஒரு ஏஜென்ட் தான் கதைச்சார். அப்போ அவர் சொன்னார், ஸ்ரீலங்காவில் இப்போ ஸ்ரீலங்கா பேங்க் அக்கௌண்ட் இருக்கிற அந்த இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் கொடுத்துருப்போம் தானே, அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஆக்டிவ் ஆகலை. இப்போ என்னட்டையும் இப்போ நிறைய பேர் இப்போ கேட்டாங்க, நீங்கள் ஆக்டிவ் பண்ணிட்டீங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் சில பேர்கிட்ட வந்து கேட்டேன்னா அவங்களுக்கு வந்து ஆக்டிவ் பண்ணிட்டாங்களாம், அவங்களோட வீடியோக்களை எவ்வளோ அந்த வீடியோக்கான எங்கே வந்திருக்குன்னு காட்டுதாமனெல்லாம் சொன்னாங்க. ஆனால் நேற்றைய தினம் அந்த ஏஜென்ட் இப்போ நம்ம ஹெல்ப் சென்டரில் போயிட்டு நம்ம பேசும்போது நம்மளோட ப்ராப்ளத்தை சொல்லும்போது அந்த மெசஞ்சரில் நம்ம செக் பண்ணலாம் அல்லது ஃபோன் மூலமாக பேசலாம். அப்போ அவங்க என்னென்ன சொன்னது, இன்னும் ஸ்ரீலங்காவுக்கு ஆக்டிவ் ஆகலை. நான் நினைக்கிறேன் சில கிரியேட்டருக்கு சில பேச்சுகளுக்கு அது கொடுத்துருக்குறாங்க, அந்த என்ன அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க.
டெஸ்ட் பண்ணுறாங்க போல், எல்லாருக்கும் அது கிடைக்கல. அப்போ அப்படித்தானே அவங்க சொன்னாங்க. அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நல்ல நல்ல கண்டென்ட் வீடியோஸ் எல்லாம் போடுங்க. ஃப்யூச்சரில் இந்த கண்டென்ட் மோனிடேஷன் அது வந்து எல்லாருக்கும் வரும். அப்போ நீங்கள் வீடியோ மூலமாக ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ இப்போ என்ன செய்கிறேன்னு, இப்போ ஃபேஸ்புக்கோட சாய்ஸ் தானே அது. ஆனால் இன்னொரு நான் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன், நான் யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. இப்போ என்னென்ன கண்ட்ரிக்கு அந்த Facebook மூலமாக இன்கம் வர மாதிரி இருக்கோ அது ஸ்ரீலங்கா அப்ளை பண்ணி போட்டு ஸ்ரீலங்கா இருந்ததாம் இப்போ ரிமூவ் ஆகிட்டாம். அந்த லிஸ்ட் ஒன்று இருக்கும் தானே, என்னென்ன கண்ட்ரிக்கெல்லாம் Facebook மூலமாக அந்த கண்டென்ட் மோனிடைசேஷன் அது வருது. இப்போதைக்கு ஸ்ரீலங்காவில் கண்டென்ட் மோனிடைசேஷன் எல்லாருக்கும் அப்ரூவல் ஆகலை. இப்போ சில பேருக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். எனக்கு வரல, நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, எனக்கு வரல. 88,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிற எனக்கே வரல, நிறைய வியூஸ் எல்லாம் போகுது, எனக்கே வரல. ஓகே, அடுத்தது வந்து யார் யாருக்கு இப்போ கண்டென்ட் மோனிடைசேஷன் ஸ்ரீலங்காவில் வந்தாலும் யார் யாருக்கு வராதென்றால் அந்த கொப்பிரைட்ஸ் மியூசிக் போடுவாங்க தானே, அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு எகெயின்ஸ்டாக வீடியோ போடுவாங்க தானே, அப்போ ரூல்ஸ் ஒன்று இருக்குன்னு தானே, அப்போ அதற்கு எகெயின்ஸ்டாக வீடியோ போடுறாக்களுக்கு வராது. அந்த இது வரும், இப்போ வார்னிங் எல்லாம் வரும் தானே, ஸ்ட்ரைக் அப்படியெல்லாம் வரும் தானே, அப்படியான ஆட்களுக்கு வந்து வராது. அப்போ வீடியோ போடும்போது கொப்பிரைட்ஸ் இல்லாத மியூசிக்குகளை வீடியோவில் ஆட் பண்ணுங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு எத்தனை ஒரு 30 செகண்டுக்குள்ளே வர மாதிரி வீடியோ யூஸ் பண்ணலாம். அதற்கு மேலே இப்போ ஃபுல் வீடியோ, ஒரு ஃபுல் வீடியோ எடுக்கின்றா வீடியோ ஃபுல்லாகவே இப்போ சினிமா பாட்டுகளை வந்து போட்டீங்கன்றால் அதற்கு கொப்பிரைட்ஸ் விழும். அதனால் பார்த்து யூஸ் பண்ணுங்க. கொப்பிரைட்ஸ் வந்தால் கண்டென்ட் மோனிடேஷன் அது உங்களுக்கு ரத்து செய்யப்படும் என்று தான் அந்த ஏஜென்ட் சொன்னார். ஓகேங்க, அப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். யூடியூப் மூலமாக வருமானம் வந்தது, அதே போல் Facebook மூலமாகவும் வருமானம் வருதான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறீங்களா? அப்படி நீங்கள் வீடியோ போட்டால் அந்த வருமானம்ன்றது உங்களுக்கு வருதா, ஃபேஸ்புக் வருமானம்ன்றது வருதான்னு மறக்காமல் கமெண்ட் போடுங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் சொல்ல தவறு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் மூலமாக அதை தெரிவிக்கலாம். இப்போ தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்ளுவாங்க. இப்போ நிறைய பேர் யோசிக்கிறாங்க, வருதா வரலையா, இப்போ கன்ஃபியூஸில் இருக்கிறாங்க தானே. அதனால் தெரிஞ்ச விடயங்களை நீங்கள் சொல்லலாம். அதனால் இந்த கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. ஓகேங்க, பாப்போமே எத்தனை பேருக்கு வருமானம் வருது என்று மறக்காம கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.